திருவாரூர் மாவட்டம் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் கோயில் செயல் அலுவலர் ஜோதி. இவர் மன்னார்குடி ஒத்தைத்தெரு ஆனந்த விநாயகர் கோயில் செயல் அலுவலராக கூடுதல் பொறுப்பு வகித்தார். சென்னை பக்தர் ஒருவர் குடிநீர் வசதிக்காக நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் சுத்திகரிக்கப்பட்ட கருவியை கோயிலுக்கு வழங்கினார். அதை ஜோதி தனது வீட்டிற்கு கொண்டு சென்று பயன்படுத்தினார். கோயிலில் ஏலம் விடப்படும் பொருட்களின் தொகையை கணக்கில் காட்டாமல் ஆட்டையை போட்டு வந்தார். திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் கோயில் கிளார்க் சசிகுமார் என்பவருக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக சம்பளம் பாக்கி இரண்டு லட்சம் ரூபாய் நிலுவை இருந்தது. அவரது நிலுவை சம்பளத்தை வழங்க ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் தரும்படி ஜோதி கேட்டார். லஞ்சம் தர விரும்பாத அவர் லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி நந்தகோபாலிடம் புகார் அளித்தார். போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய ஒரு லட்சம் ரூபாயை ஆனந்த விநாயகர் கோயிலில் வைத்து ஜோதியிடம் இன்று சசிகுமார் கொடுத்தார். அப்போது மறைந்திருந்த போலீசார் ஜோதியை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. ஊழியரின் நிலுவை சம்பளத்தை வழங்க ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய செயல் அலுவலர் ஜோதி கைதான சம்பவம் கோயில் பணியாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.